அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. வாரம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம காய்கறி செலவு, நான்வெஜ் செலவு, வார செலவுகள் அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயும் வந்து மீதம் செய்யணும் அப்படின்னா அதோட ட்ரிக் என்னென்னா, ஒரு வாரம் நம்ம வாங்குகிற பொருட்கள் எதெல்லாம் வந்து இரண்டு வாரங்கள் வச்சுக்கிற மாதிரி இருக்கிறத வாங்கணும், அதுலேயும் வந்து மீதம் செய்கிறது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மட்டும் எப்படி சிஸ்டர் மீதம் பண்ணுறீங்க, உங்கள் பட்ஜெட்டில் இவ்வளோ கம்மியாக இருக்கே அப்படிங்கிறாங்க. இப்படி தாங்க பண்ணுறேன்.
வந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நான்வெஜ்ஜு இந்த வாரம் செலவுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாயில் வந்து நீ வந்து நான்வெஜ்ஜு வாங்கிக்கணும், காய்கறிகள் என்ன வா பண்ணிக்கிறியோ பண்ணிக்கோ அப்படின்னு கொடுத்துருவாங்க. வாரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய். இதில் நான் எவ்வளோ சேவ் பண்ணுறேன், செலவுலேயும் வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன்.
இந்த வாரம் வந்து நம்ம என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் பணம் எப்படி சேவ் பண்ணுறது பார்க்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் வாங்கலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து நூறுரூபாய்க்கு வந்து ஆறு கேஜி இந்த வெங்காயம். அந்த பெரிய வெங்காயம் வந்து நூறுரூபாய்க்கு நாலு கேஜி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போ நம்ம இந்த ரெண்டு கேஜி அப்படின்றது எக்ஸ்ட்ரா வருது. அதே மாதிரி பூண்டு வந்து பெரிய பூண்டு வருது, பெரிய பல் இருக்கும். நான் வந்து சின்ன பல் பூண்டு தான் வாங்கியிருக்கேன். அப்படியே தட்டிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி ஒரு கேஜி வாங்கியிருக்கேன். கொத்தமல்லி ஒரு கட்டு ஃபுல்லாக வாங்கியிருக்கோம். இந்த பெங்களூரில் ரேட்டெல்லாம் எவ்வளோன்னு உங்களுக்கு சொல்லி நான் காமிக்கிறேன். அதே மாதிரி புதினா ஒரு கட்டு, கருவேப்பிலை வாங்கியிருக்கேன். அப்புறம் மாதிரி பச்சை மிளகா. இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பத்து நாள் வரும். எனக்கு எப்படி க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படின்றத ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த புதினா கொத்தமல்லியும் உக்காந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த டிஷ்யூ பேப்பர் கீழே ஒன்று போட்டு அதை நம்ம அலசிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு அந்த டிஷ்யூ பேப்பர் கீழே போட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வைங்க. அதை இப்போ வந்து நான் பத்து நாள் ஆனால் கொத்தமல்லி வந்து நீங்கள் யூஸ் பண்ண பண்ண கெடாது, அப்படியே இருக்கும். சொரக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி வாங்கியிருக்கோம். இது ஒரு இரண்டு நாளைக்கு தான் நான் காய்கறி வாங்கினது. நான் வந்து இன்னும் இரண்டு நாளைக்கு வந்து நம்ம அது சத்தெல்லாம் போயிடுது, வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அப்போ வந்து அதனால் வந்து இன்னும் ரெண்டு நாள் பொறுத்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வாரம் வந்து ஃபிஷ்ஷு தான் வாங்கியிருக்கேன். ஒரு கேஜி வாங்கினோம். கடல் மீன் இங்கே எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து இதுதாங்க நான் இந்த வாரம் வாங்கினது. இதில் நம்ம பணம் மிச்சம் பண்ணுறதுன்றது வந்து ரொம்பவே வந்து நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பண்ணலாம் அப்படின்னு கூட சொல்கிறேன். இந்த பாதி இஞ்சி க்ளீன் பண்ணிவிட்டு பூண்டு கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் இதை பேஸ்ட் பண்ணி வச்சு திரும்ப நமக்கு இஞ்சி எப்போயாவது தேவைப்படும் இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி பாதி வச்சுருப்பேன். இந்த ஃபிஷ்லேயும் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு ஒரு மூணு பீஸ் வந்து ஃப்ரைக்கும் ஒரு மூணு மீன் அப்படியே ஃபுல்லாக வந்து குழம்பு வந்து கட் பண்ணி போட்டு குழம்பு பண்ணிவிடுவோம். இந்த வாரம் வந்து இதுதான் இப்படி தான் வந்து இது செஞ்சேன். ஒவ்வொரு வாரம் ஒரு ஒரு மாதிரி நம்ம ஆஃப் கேஜி மட்டன் அந்த மாதிரி தாங்க வாங்குவோம். அதனால் நிறைய வந்து எங்கள் வீட்டில் நான்வெஜ் வந்து ஒரு பக்கம் நான் இதெல்லாம் கழுவி வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம அப்புறம் கட் பண்ணிக்கலாம். செய்ய சொல்ல நான் கட் பண்ணிக்குவேன். இப்போ நம்ம வெங்காயம் வாங்கணும். அதை வந்து அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணிடாதீங்க. அதை ஃபுல்லாக உக்காந்து குழந்தைங்க எல்லோரையும் கூட்டிக்கோங்க. கூட்டி உட்கார வச்சுட்டு நம்ம எல்லோரும் உட்காந்து இந்த மாதிரி ஒன்றா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலையும் சீக்கிரமாகும். அவங்களும் வந்து எப்படி செய்யணும் அப்படின்றது கற்றுக்குவாங்க. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணி வைக்க சொல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா இருக்கிற வெங்காயம்லாம் கொஞ்சம் உள்ளாக்க வச்சுட்டு கொஞ்சம் இதுவாக நல் ஒரு மாதிரி இருக்கிறது எதிர்க்க வச்சுக்கலாம். அப்போ யூஸ் பண்ண பண்ண சரியாக போகும். பூண்டும் இதே மாதிரி தான் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம இரண்டு வாரத்துக்கு வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும், ஒன்றுமே ஆகாது. அப்படியே வந்து நம்ம கொடுக்க சொல்ல உங்களுக்கு அதை காமிக்கிறேன் எவ்வளோ ஒரு வேஸ்டெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நம்மளுக்கு கெட்டு போகாத அதிக நாள் வரும் அப்படின்னு கூட இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து க்ளீன் பண்ணி அதாவது இடங்க எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சு இப்போ வந்து வாரம் நமக்கு ஆயிரரூபா கொடுத்துருக்காங்க. வீட்டில் அஞ்சு பேர் இருக்கும். அதுக்கு வந்து நான் இரநூறுபா கிட்ட சேவ் பண்ணியிருக்கேன். எப்படின்னு பார்க்கலாம். Vegetable, non veg. இப்போ வந்து நம்ம ரெண்டு வாரத்துக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஆனியன்னு, கார்லிக்கு, ஜிஞ்சர், இதுதான் வந்து நம்ம ரெண்டு வாரத்துக்காக யூஸ் பண்ண வேண்டியது இதுதான். அதே மாதிரி புதினா வந்து பாதி சட்னிக்காக எடுத்துப்பேன். இன்னொரு பாதி வந்து நம்ம நம்ம எப்போயாச்சும் பிரியாணி பண்ணணும், இல்லை வந்து நம்ம டொமேட்டோ பாத் பண்ணணும், இந்த மாதிரி அக்கா புதினா தேவைப்படும். சட்னி எப்போயாவது கொஞ்சம் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு போடுவோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து பாதி எடுத்து வச்சுருப்பேன். கொத்தமல்லி வந்து இருபது ரூபா கட்டு. இங்கே இங்களுடைய ரேட்டு வந்து நம்ம இப்படி தான் இருக்குது. இப்போ இந்த வாரத்தில் வந்து மீடியம் ரேட்டு தான் இருக்குது, அதிகப்படியான ரேட்டு இல்லை. பச்சை மிளகா வந்து பத்து ரூபா, தக்காளி வந்து ஒரு கேஜி தான் வாங்கியிருக்கேன், இருபத்தஞ்சி ரூபா. கீரை வாங்கியிருக்கோம், ஒரு அரைக்கட்டு தான் வாங்கியிருக்கேன். வெண்டைக்காய், சொரக்காய் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு நூறுரூபா ஆச்சு. இந்த காய்கள்லாம் கொஞ்சம் ரேட்டாக இருக்குது. முள்ளங்கி. அதுக்கப்புறமா வந்து ஒரு நாள் வந்து முளைக்கட்டிய தானியம் வச்சுருப்பேன். இது ஒரு வாரத்துக்கான காய்கறிகள். முருங்கைக்காய் வந்து சாம்பார் பண்ணப்ப அந்த அதுக்கு வந்து நூறுரூபா தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இரண்டு நாள் கழித்து இன்னொரு நூறுரூபா காயை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கீரை பொரியல், ஒரு நாள் தயிர் சாதம், தக்காளி சாதம், அன்றைக்கி வந்து புதினா சட்னி. ஆனியன் வந்து நம்ம நூறுரூபாய்க்கு வாங்கணும்னு சொன்னோம், அது ஆறு கேஜி அப்படி தான் வாங்கணும். கார்லிக் வந்து நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தேன் ஒரு கேஜிக்கு. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபா இதெல்லாம் மிச்சம் ஆயிருக்கு அப்படின்னா அந்த பணம் தான் வந்து நம்மளுக்கு மீதம் பண்ணியிருந்த இதில். அதே மாதிரி காய்கள் வந்து நம்ம எல்லாம் நம்ம பார்த்ததெல்லாம் வாங்கி வாங்கி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிரும். அதுக்கே வந்து ஒரு முந்நூறு நானூறுரூபா ஆகிடும் காய்கள் எல்லாமே. அது வந்து ஒரு அழுவுற காய்கள் ஏதாச்சும் இருக்கும், இல்லாட்டி வந்து கீரை அந்த மாதிரிலாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா நல்லது. அது தனியாக வந்து ஒரு நூறுரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதை தெரு மேலே வந்தாக்கா அப்போ ஏதாச்சும் வாங்கிக்கலாம். எனக்கு வந்து மொத்தமாக வந்து வா ஆன செலவு வந்து எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. நான் ரவுண்ட் ஆஃப் மணியாக எட்நூறுரூபா போட்டிருக்கேன். இது எல்லாமே மொத்தம். இந்த நான்வெஜ்ஜில் இரநூத்தி ஐம்பது ரூபா தான் ஒரு கேஜி கடல் மீன். ஒவ்வொரு வாரம் வந்து ஐநூறுரூபா கூட ஆகும் மீன். நம்ம கடல் மீன் வாங்கணும் அப்படின்னா ரேட்டை பொறுத்து அந்த மாதிரி ஏறுறது இறங்குறது இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஆறு நம்பர் ஆறு ஃபிஷ் வந்தது.
வந்து ஃப்ரைக்கு ஃபிஷ்ஷு கறிக்கு ரெண்டுத்துக்கும் நம்ம பாதி பாதி எடுத்துட்டோம். இதுதான் வந்து என்னுடைய இந்த வார செலவில் வந்து மீதமாகினது வந்து இரநூத்தி இருபது ரூபாய் மீதமாயிருக்கு. இது வந்து ஒரு நூறுரூபா வந்து நம்ம சென்டரில் எப்பயாச்சும் வந்து இது வாங்கணும், காய் எப்போனா வாங்கணும் அப்படின்னா வாங்கிப்பேன். இதுலேயே அட்ஜஸ்ட் ஆச்சுன்னா வச்சுருப்பேன். இல்லை ஃப்ரூட்ஸ் எதனா வாங்கணும் அப்படின்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கியிருப்பேன். எனக்கு வந்து ஒரு இரநூறுபா அப்படியே மீத மீதம் செஞ்சே செய்யணும்னு செய்வேன். இதில் வந்து காய் க வாங்கணுன்னா காய் வாங்கிப்பேன். இல்லை கட்டி அந்த முளைக்கட்டிய தானியம் ஒரு நாள், நம்ம தயிர் சாதம் இதை எப்பயாச்சும் இந்த ஒரு நூறுரூபா மிச்சம் ஆச்சுன்னா ஃப்ரூட்ஸ் எப்பயாச்சும் வந்துச்சுன்னா அதையும் வாங்கிப்போம். அது தனியாக வந்து அவர் எங்கேயாச்சும் வெளியே போக சொல்ல ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துடுவார். அந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு இது இந்த பணம் வந்து சேவிங்காக என்னுடைய உண்டியலில் போட்டுருவேன். எப்படி வந்து நம்ம அந்த இதில் வந்து இரநூறுவா மிச்சம் பண்ணேன் அப்படின்றது நான் காமிச்சேன். அதே மாதிரி ஒவ்வொரு செலவிலும் எப்படி மீதம் செய்யலாம் அப்படின்றது நம்ம வீடியோவில் கண்டினியூவாக வரும், பாருங்கள். சண்டே சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்கலாம் வாங்க. என்னென்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து மீன் மசாலா தடவி வச்சுருக்கேன். என்னங்க தக்காளி ரசம், அப்புறம் என்னங்க சுட சுட சோறு, அவ்வளோதான் இன்றைக்கி மத்தியானமுடைய எங்கள் வீட்டில் சாப்பாடு இதுதான். ஃப்ரை பண்ண சொல்ல எங்கள் பாப்பாவுக்கு வந்து முழு மீனாக எனக்கு ஒன்று ஃப்ரை பண்ணி கொடுங்க அப்படின்றதுனால முழு மீனாக ஒன்றும் மீதம் இரண்டு கட் பண்ணியும் போட்டிருக்கேன். எல்லாரும் வந்து உங்கள் வீட்லேயும் வந்து என்ன சண்டே சமையல் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து எனக்கு இந்த ஒரு நாள் வீடியோ போடுறது கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன்னா வீட்டில் டைலரிங் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து எனக்கு வீடியோ போட முடியல. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுங்க நான் அதை பற்றியும் போடுறேன். அப்புறமா வந்து வீட்டில் ரைஸ் நம்ம சாதம் வந்து செய்வோம், அதை கம்மி பண்ணிவிட்டு மற்றது அப்படியே எப்படி செஞ்சாக்கா நம்மளுக்கு அதுலேயும் வந்து அரிசி செலவு கம்மி ஆகும் அப்படின்றது காமிக்கிறேன். உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நிறைய சாதம் சாப்பிட்றதுன்றது தவிர்க்கணும். அதுக்கு எந்த மாதிரிலாம் மெனு பிளான் பண்ணுறேன் அப்படின்னு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிக்கோங்க. ஃபிஷ் ஃப்ரை எப்படி இருக்குது அதையும் சொல்லுங்கள். Thank you.